இப்போ அவருக்கு தெரியும், அவருக்கு வந்து ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம் ம்
அது தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணி ஆல் இண்டியா பெர்மிட் துப்பாக்கி வாங்கி வச்சுருக்கிறாரு.
ம் ம்
பட் அன்னைக்கு அந்த சந்தர்ப்பத்தில் அவர் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு வரல.
ம் கார்ல இருந்ததா சொல்றாங்க, எடுக்க முடியல எடுக்க முடியல.
அவர் வந்து ஆமாம் இருந்திருக்கலாம், காரில் இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
ஆ ம் ம்
பட் அந்த சமயத்தில் அவர் கையில் இல்லை, இருந்தால் யூஸ் பண்ணியிருப்பார்.
எடுக்கிறதுக்கான டைம் அவங்க விடல. ம் ம்
ஆமாம், இல்லை அது அந்த இடத்துல வந்து அவர் சொந்த வீடு தானே, அதனால் அப்படி அந்த தம்பி கூட அண்ணன்லாம் இருக்கிறாரு, பேசிகிட்டு இருக்காரு.
ம்
அதனால் வந்து அவருக்கு த்ரெட்டு இல்லை அப்படின்னு வந்து கமிஷனர் சொன்னாங்கன்னா, அதாவது இப்போ அவர் பேரில் வழக்குகள் எதுவும் கிடையாது, குற்ற வழக்குகள் எதுவும் இப்போ சமீபத்தில் கிடையாது.
ம் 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 ஆமா, முடிச்சு வை அதெல்லாம் சொல்றாரு அவர், முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு.
முன்னாடி இருந்தது. அப்போ அது எல்லாத்தையும் கோர்ட்டு மூலமாக எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு.
ம்
இப்போ அவர் அரசியலில் வளர்ந்து ஒரு பெரிய தலைவர் லெவலில் வந்திருக்காரு.
ம்
இப்போ வந்ததுக்கு அப்புறமும் ஆனால் அந்த பயம் அவருக்கு மனசில் உள்ள தோணினதுனால தான் அந்த துப்பாக்கி லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் இது எதிர்பாராமல் அவர் எதிர்பார்த்து இது மாதிரி தன்னை நெருங்குவாங்க அப்படின்னு நெரு எதிர்பார்க்கலை.
ம்
அந்த சந்தர்ப்பத்தை எதிரிகள் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்
இப்போ அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க.
ம்
இப்போ அவங்கள கஸ்டடி எடுப்பாங்க. சார் சொன்ன மாதிரி கஸ்டடி எடுப்பாங்க. சார் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தில் நான் உடன்படலை, எஃப்ஐஆரை சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னாங்க.
ம் ஆ, அதுதான் சார் எனக்கும் எஃப்ஐஆர் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் இல்ல அவரு வழக்கறிஞர், அதனால அவர் என்ன பண்ணிருப்பாரோ தெரியல.
ஐயையோ, ஆல்ட்ரா இது வரைக்கும் வாழ்க்கையிலே, அதாவது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் நான் காவல்துறையில் பணிபுரிஞ்சேன். அவர் வழக்கறிஞர், அவர் பண்ண அவர் எனக்கு தெரியாது.
ஆளை சேர்ப்பாங்க ஐயா,
ஏங்க
ஆ ம்
இருங்க நீங்க
ஆல்ட்ரு பண்ணுறதுனா என்ன?
ம்
ஆளை சேர்ப்பாங்க, அதே கிரைம் நம்பர் ஆளை சேர்ப்பாங்க, ஆளை சேர்ப்பாங்க.
ஆளை சேர்க்கறது அது எப்படின்னா, இருங்க இருங்க இருங்க, நான் நீங்கள் சொல்ல வரதை நான் சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ ஏ பி ரெண்டு பேரும் சேர்ந்து மர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள விசாரிக்கல, அவங்க சொல்லுவாங்க சி டி எல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அப்படிலாம் உதவி பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் வேற சிடி ஆ ம் சேர்த்துறீங்க.
அதாவது சீனுக்கு ஆ அது அவங்கள கொண்டு வருவாங்க.
ம் ம் ம்
அது சார்ஜ் ஷீட்டில் தான், அது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் தான். எஃப்ஐஆரை தொட முடியாது. எஃப்ஐஆருங்கிறது ஒன்று தான்.
ம்
ஒன்ஸ் போடப்பட்டதுன்னா கடைசி வரைக்கும் அதே எஃப்ஐஆர் தான்.
ம்
எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணுவான்னு சொன்னோன்னா எனக்கே ஷாக் ஆயிடுச்சு.
ம்
முப்பத்தஞ்சு வருஷம் நம்மளும் வேலை பார்த்தவன், நானும் முப்பது பேருக்கு ஆயில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அதே வடசென்னையில் தான் வேலை பார்த்தேன். எனக்கு தெரியும் எஃப்ஐஆர்னா என்ன, அந்த எஃப்ஐஆரில் என்னென்ன கண்டென்ட் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும்.
ம்
அப்போ அது அந்த விஷயத்தை விட்டுருவோம்.
புதிய குற்றவாளிகளை எப்படி சேர்ப்பீங்கன்னு கேட்டேன்.
யாருங்க?
ஒரு ஒரு கஸ்டடி எடுத்து உள்ளே போயிட்டான், மறுபடியும் ஜுடிஷியல் கஸ்டடியில் இவர் இதை பண்ண சொல்லி தான் பண்ணேன்னு சொல்கிறான் அக்யூஸ்டு, கன்ஃபஸ் இல்லை, அவனை எப்படி எஃப்ஐஆர் உள்ள கொண்டு வரீங்கன்னு கேட்டேன்.
ஆ, அவனோட கன்ஃபெஷன் இருக்கு இல்லையா,
அதுதான் சொல்றாரு.
ம் ம் ம்
யார் சொல்றான்னு சொல்கிறானோ அவனோட கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணி அந்த கன்ஃபெஷன் பேரில் ஃபர்தர் ஃபர்தராக அவரை தேடி போவோம். யாரை சொல்கிறாங்களோ.
ரைட்டு, தேடி போயிட்டு எப்படி இந்த கேஸில் கொண்டு வரீங்க?
ஆமாம், அதுக்கு வந்து எஃப்ஐஆர் ஏமாற்றணும், எஃப்ஐஆர் ஏமாற்றணும்.
எஃப்ஐஆரில் ஆள் சேர்ப்பாங்க சார், ஆல்டர் பண்ணி சேர்ப்பாங்க, சேர்ப்பீங்க.
எஃப்ஐஆரில் சேர்க்க முடியாது சார். நீங்கள் யாருனாலும்
ரைட்டு விடுங்க,
ரைட் ரைட்.
கேளுங்க, எந்த கோர்ட்னாலும் கேளுங்க,
சரி விடுங்க. ம்
ஆ சரி.
எஃப்ஐஆரை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது.
ம்
ரைட், ஓகே, நீங்கள் பேசுங்க.
எஃப்ஐஆரை சேஞ்ச் பண்ணுறது வழக்கமே கிடையாது Tamilnadu டில்.
ஆ இல்லை புதுசா ஏதாவது நடைமுறையெல்லாம் இருக்கான்னு தெரியலையே.
இது புதுசாக சொல்கிறீங்க, இது புதுசாக கொண்டு வராரான்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ஆ சரி. ஆ
இப்போ எல்லாம் நடைமுறை சட்டங்களில் மாற்றினாங்க இல்லையா, அதில் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா என்னமோ தெரியல.
ஆ சரி. ஆ
சரி, ரைட்டு, ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ இவரை பொறுத்தவரை நல்லா வளர்ந்து வராரு.
ம்
அவர் எம்சியாக இருந்தார், ஃபஸ்ட்டில் வழக்கறிஞர் படித்தார், ஒரு கட்சியில் இருந்தார்.
ம்
அப்புறம் வந்து சுயேட்சா நின்று ஜெயித்தார். அப்போ ஜெயிச்சப்போ கூட நம்ம ஹைகோர்ட்டில் வந்து நூறு பேர், நூறு எம்சியும் வந்து செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. அந்த சமயத்தில் இவர் கோர்ட்டையே அணுகி, நான் அந்த கட்சியை சேர்ந்தவன் கிடையாது, அந்த கட்சியை எதிர்த்து தான் நின்று ஜெயிச்சேன்னு சொல்லி இவருக்கு மட்டும் ஜெயிச்சது ஓகேன்னு வாங்கிட்டு வந்தார்.
ம் ம் ம்
அதே மாதிரி இவர் பேரில் வரலாற்று இது இருந்தது தாள், அதையும் கோர்ட்டில் போய் கிளியர் பண்ணிட்டு வந்தார்.
கிளியர் பண்ணிட்டாரு. ம்
அது மாதிரி துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துலையும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் ஏழை அந்த பட்டியலின மாணவர்களை நிறைய பேரை வக்கீலாக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அட்வொகேட்ஸ் ஆக்கியிருக்காங்க.
ரைட் ரைட் ம்
அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவர் பெரிய லெவலில் வளர்ந்து வரார்.
இல்ல, காவல்துறையில எங்க லேகிங் வருது நம்ம அதுக்கு போவோம்.
காவல்துறையை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் நீங்களே சொன்னீங்க, உளவுத்துறையிலேருந்து அவருக்கு எச்சரிச்சிருக்காங்கன்னு.
ஆ ம் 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 ம்
பட் மாநகர காவல்துறையில் அவங்களுக்கு ஒரு உளவுத்துறை இருக்குது, ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்.
ம் ம் ம்
இப்போ இது வந்து மாநில உளவுத்துறை, அவங்க தான் எச்சரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படி எச்சரித்தாலும் எச்சரிக்காட்டாலும் இவரை நெருங்கவே முடியாது. இவர் கூட எப்படியுமே பத்து ஐம்பது பேர் இருப்பாங்க, குறைஞ்சபட்சம் பத்து பேராக இருப்பாங்க.
ம் ம்
அவர் ஆஃபீஸில் இருக்கையிலும் சரி, வெளியே போகையிலும் சரி, அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்.
ம்
அந்த சமயத்தில் எந்த சமயத்தில் இல்லைங்கிறத பயன்படுத்திக்கிட்டாங்க. இதுக்கு காவல்துறை வந்து ஒரு நேரடி காரணம்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது சம்பவம் நடந்தது அவர் வீட்டு பக்கத்தில், எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் இடத்துலையோ இல்லை வெளியே போகையிலையோ
இல்ல, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எல்லா ஒரு விஷயத்துக்குமே காவல்துறை வந்து நேரடி காரணம்னு சொல்ல எங்கேயுமே முடியாது, எந்த ஒரு கொலை சம்பவத்துக்கும்.
இல்லை. இதில் வந்து காவல் காவல்துறையோட
ஆனால் இல்ல, ஒரு ஒரு தைரியத்தோட வந்து கூலிப்படையினர் செயல்படுறாங்க அப்படின்னா அங்க காவல்துறையோடைய செயல்பாடுகள் கேள்விக்குறியாகுது.
அதாவது அந்த மாதிரி செயல்படக்கூடியவனுக்கு அந்த தைரியம் எப்படி வந்தது? அந்த தைரியம் வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆ அதுதான். ம் ம்
அவன் உயிரை வெறுத்து பண்ணுறான். இப்போ அதில் அவன் கொடுத்த வாக்குமூலத்தில் அந்த ஏ ஒன் கொடுத்த வாக்குமூலம் அது உண்மையோ பொய்யோ, அவன் உண்மையான அக்யூஸ்டோ எனக்கு தெரியாது, I am not I O.
ம் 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 ம்
But அதில் கொடுத்துருக்கல என்ன சொல்கிறாப்புல, எங்கள் அண்ணனை கொன்னுட்டான், என் ஒய்ஃப் என்ன கொல்லதுக்கு மிரட்டினான், என் ஒய்ஃப் என்னை விட்டு பயந்து போயிட்டா போயிட்டாங்க, அதனால் நான் எப்படி இருந்தாலும் யாரால கொல்லப்படுவேன் அப்படிங்கிற சூழ்நிலை என் வாழ்க்கையை வெறுத்து இவனுக்கு தேவையான இவன் நண்பர்களோட சேர்ந்து பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான்.
ம் ம் ம்
அது உண்மையோ பொய்யோ தெரியாது, அது வேறு விஷயம்.
ம் ம்
அது வந்து கோர்ட்டில் நாளைக்கு முடிவு பண்ண போகிறாங்க.
ம்
ஆக அவன் வந்து வாழ்க்கையை வெறுத்துடுறான், ஒரு எதுக்கும் துணிஞ்சிடறான், எந்த சூழ்நிலையிலும் துணிஞ்சிடறான்.
ம் ம்
ஒரு நேற்று ஒன்று பார்த்தேன், அதாவது வாட்ஸ்அப்பில் ஒரு ஆட்டோ முன்னாடி போயிட்டுருக்கு, பின்னாடி ஒரு மினி பஸ்ஸோ பஸ்ஸோ போகுது.
ம்
இந்த மினி பஸ் வந்து வழி விடுறதுக்காக நடு ரோட்டில் ஆட்டோ போகுது. ஹார்ன் அடிக்கிறார் இந்த டிரைவர். அந்த ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு உள்ளேருந்து ஒரு அருவாள் எடுத்து இப்படி காட்டுறாரு. இது அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ எடுக்கிறாரு.
ம் ம் இதுதான் இதுதான் இங்க சிக்கல்.
இது இது என்ன காரணம் அப்படின்னா,
இங்கதான் நான் கேட்க நினைக்கிறது, அப்ப மக்களுடைய பாதுகாப்பு, சாமானியனோட பாதுகாப்பு என்ன இங்க அப்படிங்கிறது.
இதில் தான் இது என்ன விஷயம்னா, காவல்துறைக்கு இதில் பொறுப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் சட்டங்களில் வந்து தவறு செய்கிறவங்க வந்து துணிஞ்சு செய்கிறாங்க, தைரியமாக சட்டத்துல இருந்து வெளியே வந்துடுறாங்க. பத்து கொலை இருபது கொலை, இப்போ அரெஸ்ட் பண்ணவங்க கூட அஞ்சு கொலை ஆறு கொலை நாலு கொலை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரு கொலை பண்ணிவிட்டு அவன் வெளியே வந்த அப்புறம் இன்னொரு கொலை பண்ணதுக்கு முதல்ல அவனை ஜாமீனில் விடுறதுக்கு சட்டத்தில் வெளியே இருக்குன்னு விட்றாங்க. வெளியே வந்ததுக்கப்புறமும் இன்னொரு கொலையும் செய்கிறதுக்கு அவனுக்கு தைரியம் வருது பாருங்க.
ம் ம்
அந்த தைரியம் வரக்கூடாது. அந்த கொலை ஒரு வாட்டி பண்ணானா அவன் உள்ளே இருந்து அந்த கேஸில் அவன் தண்டனை படணும்.
இல்ல, இப்ப காவல்துறையும் கொஞ்சம் மெத்தனமாகவோ ஒரு அலட்சியமாகவோ செயல்பட, நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா சம்பவங்களும் நீங்க இப்ப ரொம்ப சர்வசாதாரணமா இப்ப போதைப் பொருள் ஆயிடுச்சு, கள்ளச்சாராயம் ஆயிடுச்சு, கொலை வந்து ரொம்ப ஒரு சாதாரண நிகழ்வா நம்மள வந்து டெய்லி பாக்குற ஒரு நிகழ்வா மாறிக்கிட்டு இருக்குன்னா, ஆ
இல்லை, காவல்துறைக்கு பொறுப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. நிச்சயமாக காவல்துறைக்கு இதில் பொறுப்பு இருக்குது. ஆனால் காவல்துறைக்கு இப்போது லேட்டஸ்ட்டாக முதல்ல வந்து நான் சொல்லக்கூடிய என்ன பழைய கதையே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
இன்றைக்கி இருக்க ஜனத்தொகைக்கு ஈக்குவலாக ஸ்ட்ரென்த்து கிடையாது. இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள் சைபர் கிரைம்ஸ்.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் கிடையாது. இப்போ பத்து கேஸ் ரிப்போர்ட் ஆச்சுன்னா ஏழு கேஸ் எட்டு கேஸ் சைபர் கிரைம் கேஸ் தான் ரிப்போர்ட் ஆகுது. இதை வந்து நம்ம ட்ரெயின் அந்த ட்ரெயின் பண்ணி அதை பிடிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டிக்கு வளர்க்கணும்.
இல்ல சார், இப்ப அவர் ஒரு இன்சிடென்ட் சொன்னால, போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் நடந்த அந்த ஒரு நிகழ்வு, ஒரு பிரச்சனை வந்த உடனே ரெண்டு பேரும் கரெக்டா இவங்க என்ன பண்ணணும் அவங்க என்ன பண்ணணும் கிளியர் கட்டா இருக்காங்க.
இருங்க வரேன் சொல்லி முடிச்சிடறேன். இல்லை இல்லை நான் சொல்
ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அதுல இல்ல இல்லையா?
இல்லை இல்லை நான் ஒன்று சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்ல விடுங்க.
ஆ
அதாவது காவல்துறையில் மொத்த ஸ்ட்ரென்த்து கம்மி, இருக்க ஸ்ட்ரென்த்துலேயும் ஆயிரம் பேர் எங்கே இருக்காங்க?
ம்
பீகார் ஜெயிலில் போய் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க.
ம்
நம்ம ஊரில் இருக்க போலீஸ் எல்லாமே ரோட்டில் விஐபி பந்தோபஸ்தில் நிற்கிறாங்க.
ம்
காவல்துறையோட பணி என்ன பணியோ அதுக்கு ஒதுக்கப்பட்ட பணி குற்றங்களை நடவாமல் தடுப்பதும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதும் தான் காவல்துறை உருவாக்கப்பட்டது.
ம்
அதுதான் அதோட பணி. அதை செய்ய விடுறாங்களா, செய்ய முடியுதா அப்படிங்கிறத பாருங்க.
ம் ம்
ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க எழுநூறு பேருக்கு எட்நூறு பேர் இப்போ விஐபி பந்தோபஸ்துங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
செய்ய முடியுதா அப்படின்னா அந்த இடத்துல என்ன குவரி உங்களுக்கு? ஆ
எப்படின்னா, ராஜீவ் காந்திங்கிற ஒரு விஐபி நம்ம ஊரில் தான் கொல்லப்பட்டார்.
ம் ம்
உலக அளவில் உள்ள ஒரு விஐபி அவர் கொல்லப்பட்டது Tamilnadu ட்டில்.
ம்
அன்னைக்கு தான் நமக்கு ஆரம்பிச்சது. அது வரைக்கும் விஐபிக்கு பந்தோபஸ்துன்னு ஒன்று போடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் விஐபி பந்தோபஸ்து அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் வந்தது ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு தான்.
ம் ம்
அந்த அதாவது மற்ற பணிகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு போய் பாருங்கள், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு விஐபி போகிறாரு அப்படின்னா மொத்த பேரும் ஈவன் உளவுத்துறை காவலர் கூட அங்கே தான் இருப்பார்.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே அப்படி டைவர்ட் ஆயிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் நிறைய ஒரு பதிமூணாயிரம் காவலர்கள் டிஎஸ்பி பட்டாலியனில் இருக்காங்க. நானும் நிறைய இடத்துல பேசல சொல்லியிருக்கேன், உங்ககிட்டே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து எந்த வேலையும் கிடையாது. அவங்கள வந்து பாதுகாப்பு பணி ஈடுபடலாம். இது மாதிரி ஒரு பட்டாலியன் அங்கே இருக்குது, எங்கே டெல்லியில் பீகார் ஜெயிலை பார்த்துக்கிட்டு அவங்கள கொண்டு வரலாம். இங்கே Tamilnadu ட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இங்கே வந்து போதைப் பொருள் பிரச்சனைகள், மது விலக்கு பிரச்சனைகள்.
இல்ல, ரைட் ரைட் ஓகே.